ஓம் சாந்தி. 9/1/2024 இன்றைய முரளியின் வரதானம். சேவையில் ஸ்நேகம் மற்றும் சத்தியத்தின் அத்தாரிட்டியின் பேலன்ஸ், அதாவது அதிகாரத்தின் சமநிலை மூலமாக வெற்றியின் மூர்த்தி ஆவீர்களாக. சேவையில் ஒன்று ஸ்நேகம், அன்பு, சுபபாவனை, இன்னொன்று சத்தியத்தினுடைய அத்தாரிட்டி, அதாவது எஜமானத்தன்மை. எது ஸ்ரீமத், எது சுய ஒழுக்கத்திற்கான கொள்கைகள், கோட்பாடுகள், இதெல்லாம் சத்தியத்தினுடைய அத்தாரிட்டி. ஸோ இந்த சத்தியத்தின் அத்தாரிட்டியுடன் கூடவே அதில் ஸ்நேகமும் இருக்கணும், அதில் சுப பாவனையும் இருக்கணும். இதனுடைய பேலன்ஸ் இருந்ததுன்னா நாம் எல்லா ஆத்மாக்களுக்கும் சேவை செய்யலாம், நம்ம சேவையில் வெற்றியும் கண்டுவிடலாம். அந்த ஆத்மாக்களை பரமாத்மாவினுடைய கனெக்ஷனில் ஈஸியாக கொண்டுட்டு வந்துடலாம், பரமாத்மாவின் வாரிசுகளாக ஆக்கிவிடலாம். அப்போ அந்த சேவையில் என்ன இருக்கணும்? லவ்வும் இருக்கணும், லாவும் இருக்கணும், அன்பும் இருக்கணும், சட்டமும் இருக்கணும், சட்டப்பூர்வமாகவும் இருக்கணும். இங்கே சட்டம் அப்படிங்கிறது எது? ஆன்மீக சட்டம், சத்தியத்தினுடைய சட்டம். இது எல்லாம் தான் என்ன பண்ணும்? ஒருத்தரை வெற்றி மூர்த்தியாக ஆக்கும். பிரம்ம பாபா பாருங்க, இந்த முரளியிலே கூட எவ்வளோ டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கிறாரு. பாபா சொல்கிறாரு, இப்போ நீங்கள் ராமராஜ்யத்திலிருந்து கொண்டு ராவண ராஜ்யத்திற்கு சென்றீர்கள் என்றால் உங்களை என்னன்னு சொல்கிறது? துரோகிகள்னு தானே சொல்லுவாங்க. ஒரு ராஜ்யத்தை சார்ந்த ஒருத்தர் இன்னொரு ராஜ்யத்தின் பக்கம் இருக்கிறாரு, போயிட்டாரு அப்படின்னா இந்த ராஜ்யத்திற்கு அவர் துரோகம் இழைத்தவராக ஆகிறாங்கல்ல. இப்போ கூட அரசியலில் பாருங்கள், ஒரு கட்சியை சார்ந்த ஒரு பிரமுகர் இன்னொரு கட்சியில் போய் சேர்ந்துட்டார் அப்படின்னா இந்த கட்சிக்கு துரோகம் இழைத்தவராக தானே கருதப்படுவார். அப்போ ஒன்று ராமராஜ்யம், இன்னொன்று மாயையினுடைய ராஜ்யம். அப்போ மாயையின் வசம் வந்துட்டோம், மாயை நம்ம முழுமையாக விழுங்கி விட்டது, பாபாவின் கையை முழுமையாக விட்டுவிட்டோம் அப்படின்னா அது எப்படிப்பட்ட காரியம் அப்படிங்கிறத புரிய வைக்கிறார். ஸோ இப்படி சொல்லும் பொழுதே அது சொல்வதில் அகங்காரம் தென்படவில்லை. அதாவது அந்த ஆத்மா நீ தப்பு செய்கிற அப்படின்னு குறை கூறுவதற்காகவோ குற்றம் சுமத்துவதற்காகவோ இந்த விஷயத்தை பாபா சொல்லலை. பாபா இந்த முரளியில் சொல்கிறார், என்ன ஒரு பெரிய விஷயம், ஒரு அவலோட விஷயம் தானே. குசேலர் ஒரு பிடி அவலை தானே கொடுத்தாரு, அதை தானே தியாகம் செய்தார், அவர் அரசாட்சி பெறவில்லையா? அப்புறம் இன்னொரு உதாரணம் சொல்கிறார், இங்கே இது கிடைக்கல, செல்வம் இல்லை, உணவு இல்லை, நினச்ச உணவை சாப்பிட முடியல, அப்படி ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு விஷயம் உங்களை மாயை பக்கம் ஈர்த்துருச்சு. 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய் சம்பாதிப்பீங்களா? அப்படி செல்வந்தராய் கூட என்ன பிரயோஜனம்? அதை நீங்களே இருந்து அனுபவிக்க போகிறீங்களா? அதுவும் கிடையாது. இந்த தேகத்தை நீங்கள் நீக்கும் பொழுது, இந்த தேகத்தை விட்டு விலகும் பொழுது, பிரியும் பொழுது அதுவும் உங்களுடையது இல்லாததாக ஆயிடுதே. சரி, உங்கள் பேரன் கொள்ளு பேரன் சாப்பிடுவாங்களா அப்படின்னா நீங்கள் மறுபிறவி எடுத்து அங்கே தான் வரப்போறீங்களா? அதே குலத்திலேயா வரப்போறீங்க? தெரியாது. எந்த ஆத்மாக்கள் எங்கே போய் பிறப்பெடுப்பாங்கன்னு கூட தெரியாது. இப்படி இருக்கையில் இந்த அல்பகால பணத்திற்கு பின்னாடி ஏன் போறீங்க? இது எல்லாம் தானே மாயையினுடைய வாயில்கள். இதில் போய் நம்ம காலை வச்சிட்டோம் அப்படின்னா மாயை நம்மளை முழுமையாக விழுங்கிவிடும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியத்தை நீங்கள் இழந்துடுவீங்க. நீங்கள் பாக்கியத்திலிருந்து வஞ்சிக்கப்படக்கூடாது அப்படின்ற அந்த சுபபாவனையில் தான் இந்த விஷயத்தை சொல்கிறாரே தவிர, ஒரு ஆத்மாவின் தவறை சுட்டி காட்டுவதற்காகவோ தண்டனையை கொடுப்பதற்காகவோ அந்த ஆத்மாவை துக்கப்படுத்துவதற்காகவோ அவர் சொல்லலை. அப்போ பாபாவினுடைய வார்த்தைகளில் சத்தியத்தின் அத்தாரிட்டி இருக்கிற அதே நேரத்தில் ஸ்நேகமும் நிறைந்திருக்கும். அதனால் அவர் வெற்றி ரத்தினமாக திகழ்ந்தார். விஸ்தாரம் பார்க்கலாம். எப்படி இந்த பொய்யான கண்டத்தில் பிரம்மா தந்தையை சத்தியத்தின் அத்தாரிட்டியின் கண்கூடான சுரூபமாக பார்த்தீர்கள்? பாபா இத்தனை விஷயங்களை சொல்லிட்டு மாயை பக்கம் போயிட்டாங்க. ஆச்சரியப்படும் வகையில் ஞானத்தை கேட்டார்கள், வாழ்ந்தார்கள், பிறகு விட்டு விட்டு போனார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாரு. என்ன ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாரு? என்ன பண்ணுறது? இதுவும் கூட நாடகத்தில் பொருந்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சத்தியத்தின் அத்தாரிட்டியாக அவர் வாழ்ந்தார். அவருடைய அத்தாரிட்டியின் வார்த்தைகள் ஒரு பொழுதும் அகங்காரத்தின் உணர்வை ஏற்படுத்துவதில்லை. அகங்காரத்தின் உணர்வை ஏற்படுத்துவதுன்னா ஒரு ஆத்மாவின் குற்றம் குறையை கண்டுபிடிப்பதற்காகவோ, குற்றம் சுமத்துவதற்காகவோ, அவங்கள ஃபீல் பண்ண வைக்கிறதுக்காகவோ, அவங்க காரியத்தினால தான் வருத்தமடைந்தோம் அப்படிங்கிறத விஷயமோ எதுவுமே கிடையாது. அதில் ஸ்நேகம் புதைந்திருந்தது, சுபபாவனை புதைந்திருந்தது. இந்த ஆத்மாவிற்கும் நன்மை விளைய வேண்டும் அப்படின்ற கல்யாணக்காரி உள்ளம் வெளிப்பட்டது. அதனால் அந்த வார்த்தைகள் எப்படி இருந்தது? பிரபாவசாலியாக, தாக்கமுடையதாக, இன்ஃப்ளூயன்சிங்காக இருந்தது. எனவே ஃபாலோ ஃபாதர், இப்படி நீங்கள் தந்தையை ஃபாலோ பண்ணுங்க. ஸ்நேகம் மற்றும் அத்தாரிட்டி, பணிவுடைமை மற்றும் உயர் உடைமை இரண்டும் சேர்ந்தாற்போல் தென்பட வேண்டும். எங்கு ஸ்நேகம் இருக்கிறதோ அங்கு பணிவு இருக்கும். எங்கு ஸ்நேகம் இருக்கிறதோ அங்கு அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். எங்கு ஸ்நேகம் இருக்கிறதோ அங்கு சுயநலம் இருக்காது. எங்கு ஸ்நேகம் இருக்கிறதோ அங்கு சுப பாவனை நிறைந்திருக்கும். இப்படி பாபா பணிவுடைமை மற்றும் அத்தாரிட்டி, உயர்வுடைமை, இது எல்லாமே கலந்திருக்கணுங்கிறார். அத்தாரிட்டியும் பணிவுடைமை இது ரெண்டும் சேர்ந்து இருக்கணும். உயர்வுடைமை சேர்ந்திருக்கணும். நிகழ்காலத்தில் சேவையில் இந்த பேலன்ஸ்னால் என்ன? சமநிலை. இதுவும் இருக்கணும், அதுவும் இருக்கணும். இது ரெண்டும் சேர்ந்து இருக்குதான்னு பாருங்கள். இதை அண்டர்லைன் போட்டு நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடிக்கோடு இருங்கள். முக்கியமான பாயிண்ட்ஸை நம்ம படிக்கும் பொழுது என்ன பண்ணுவோம்? அண்டர்லைன் பண்ணி வைப்போம். அந்த பாயிண்ட்டை நம்ம மைண்டில் இப்போ அண்டர்லைன் பண்ணி வைக்கணும். அப்பொழுது வெற்றியின் மூர்த்தியாக ஆகிவிடுவீர்கள். நன்றி பாபா. ஓம் சாந்தி.